வணக்கம் உறவுகளே, தற்பொழுது நாங்கள் வந்திருக்கின்ற இடம் வந்து நாயாற்று பிரதேசம். இந்த இடத்திலே கடந்த அனர்த்த நிலைமை காரணமாக இரண்டு பாலங்கள் சேதமடைந்திருந்தன. அவற்றில் ஒன்று ஏற்கனவே திருத்தி அமைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் மற்ற பாலமும் மீளமைக்கப்பட்ட பின்னர் அவற்றினூடாக ஒரு சில மக்கள் போக்குவரத்தில் ஈடுபட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பாலங்கள் இரண்டினையும் இராணுவத்தின் பொறியியல் பிரிவினரும் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினரும் இணைந்து இதனை மீளமைத்திருந்தார்கள். தற்பொழுது அந்த பாதையில தான் இப்போ மோட்டார் பைக் வந்து வந்திருக்கிறது. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த பாலத்தினூடாக மக்கள் போக்குவரத்து மேற்கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. பாரிய இயந்திரங்களை கொண்டு இந்த பாலங்கள் இரண்டினையும் இலங்கை இராணுவத்தின் பொறியியல் பிரிவினர் அமைத்துக் கொண்டிருப்பதை இந்த காணொலியில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இரண்டு பாலங்களும் உடை உடைந்திருந்த காலப்பகுதியில் மக்களுக்கான போக்குவரத்து சேவையினை இலங்கை கடற்படையினரே மிகவும் அளப்பரிய சேவையினை ஆற்றியிருந்தார்கள். அதனையே தற்பொழுது அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம்.
அவன்ட பைக்.